ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. எதிர்நோக்கி வர காலம் வந்து மகாலய பட்சம், 14 நாள் மகாலய பட்சம். எந்த திதியில இறந்திருந்தாலும், எப்படி யார் இறந்திருந்தாலும், அவங்கள பத்தி தெரியலனாலும் அவங்களுக்கு நம்ம பிண்டம் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த 14 பட்சங்கள் வந்து கொண்டாடி அந்த மகாலய பட்சத்துல வந்து அமாவாசை திதியில தர்ப்பணம் கொடுப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படக்கூடிய அந்த 15 நாட்களும் மகாலய பட்ச அமாவாசைக்காக உருவாக்கப்பட்டது. இதுல வந்து பல சந்தேகம் வந்து பெண்களுக்கு உண்டு, ஆண்களுக்கு உண்டு. பெண்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாமா? ஏன் காசில போய் தர்ப்பணம் கொடுக்கணும்? எதுக்காக கொடுக்கணும்? யார் யாருக்கு கொடுக்கணும்? உறவினர்களுக்கு கொடுக்கலாமா? பெண்களுடைய திருமணமான பெண்களுடைய அப்பா அம்மா கொடுக்கலாமா? இந்த மாதிரி சந்தேகம் நிறைய இருக்கும் இல்லையா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கிற வண்ணமாக ஒரு பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவுடைய லிங்க் நான் கீழே கொடுக்க சொல்றேன். வேண்டிய அன்பர்கள் போய் பார்த்துட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. சிவாய நம.